தீபாவளிக்கு விதவிதமான பலகாரம்லாம் செஞ்சிட்ருக்கோம். அந்த வரிசையில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ரெசிபி சோமாஸ் தான் பண்ண போகிறோம். இந்த சோமாஸை நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். 1 கப் மைதா, அரை ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, 2 ஸ்பூன் நெய் கலந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு தளர்வாக இருக்கக்கூடாது, நல்லா கட்டியாக இருந்ததுன்னா கிறிஸ்பியாக இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி இழுத்து பிசைஞ்சிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இதுக்கு ஒரு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாணலியில் 1 ஸ்பூன் நெய் விட்டு 1/4 கப் ரவையை பொன்னிறமாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதே வாணலியில் 1 ஸ்பூன் நெய் விட்டு அரை கப்பு துருவின தேங்காவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா கலர் மாறி வரும்போது இதை எடுத்து ரவையோடு சேர்த்துக்கலாம். தேங்காவை நல்லா வறுத்துட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை ரவையோடு சேர்த்துட்டு கொஞ்சம் முந்திரி, திராட்சை, 1/4 கப்பு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முந்திரி திராட்சைக்கு பதிலாக நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். மாவு நல்லா அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு குட்டி குட்டி பூரியாக தேய்ச்சி ரெடி பண்ணிக்கணும். நிறைய மாவு போடாமல் கொஞ்சமாக மாவு போட்டுட்டு நல்லா தின்னாக தேய்ச்சிக்கணும். ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம். திக்காக இருந்ததுன்னா அது சீக்கிரமே நமத்து போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி தின்னாக தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூரணத்தை இது மேலே வச்சுட்டு சுற்றியும் கொஞ்சம் தண்ணி தடவிட்டு அதை அப்படியே மடித்து நல்லா ஒட்டி விட்டுடலாம். சோமாஸ் வச்சுருந்தா அதில் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி கையாலேயே செஞ்சுக்கலாம். ஆனால் சுற்றி தண்ணி தடவிட்டு நல்லா அழுத்தி விடணும். சரியாக அழுத்தலைன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது இது வெடித்து பூர்ணெல்லாம் வெளியே வரும். நீங்கள் நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமாக பொன்னிறமாக வர வரைக்கும் மிதமான சூட்டில் பொரித்து எடுக்கலாம். ரொம்பவும் தீ அதிகமாக வச்சிங்கன்னா மேலே எல்லாமே கலர் மாறி இருக்கும், உள்ளே வேகாது. மிதமான தீயில பொரிச்சு எடுக்கிறதால இந்த கலரும் நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் இது டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.